எனது அரசியல் நினைவலைகள் என்ற இந்த நூலை வெளியிடுகின்ற இந்த விழாவுடைய தலைவர் என்னுடைய அருமை தோழர் ஜீவபாரதி அவர்களே, நூலை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்கிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் என்னுடைய நீண்ட நாள் தோழர் அருமை தோழர் இரா. முத்தரசன் அவர்களே, நூலை பெற்றுக்கொண்டு விளக்கமாக உரையாற்றிய என் அன்பிற்குரிய சகோதரர் முனைவர் ரவிக்குமார் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய தமிழ்நாடு பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் தலை சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர் என் ஆருயிர் சகோதரர் திண்டுக்கல் லியோனி அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய என் அருமை தம்பி வில்சன் பால் வழக்கறிஞர் அவர்களே, வந்திருக்கக்கூடிய நண்பர்களே, தோழர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரொம்ப சுருக்கமாக தான் பேச போறேன். நான் இந்த நூலை எழுத வேண்டும் என்ற உணர்வை எனக்கு நீண்ட நாள்களாக சொல்லி வந்தவர் என்னுடைய அருமை தலைவர், என்னுடைய அரசியல் குரு என்று கூட நான் அழைக்கக்கூடிய பா. மாணிக்கம் அவர்கள். அப்பாத்துரை, நீங்க ஜனசக்தியில கட்டுரை எழுதுன்னு சொல்லுவார். எனக்கு இருந்த கொடுமை என்னன்னு சொன்னா, என் தலையெழுத்தை என்னால தவிர யாராலும் படிக்க முடியாது. அதுதான் எனக்கு இந்த எழுத்தை நானுடைய பின்னடைவுக்கு காரணமா இருந்தது. அப்புறம் எப்படியும் இந்த ஒரு புத்தகத்தை எழுதிடணும் அப்படிங்கிற முயற்சி எடுக்கும்போது அருமை ஜீவபாரதி தான் முதல்ல இருக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாரு. அவரு அப்புறம் சொன்னாரு, நீங்க வந்து பொன்சியை கான்டாக்ட் பண்ணுங்க, அவர் தான் இதுக்கு சிறந்தான்னு சொன்னாரு. இந்த நூல் வெளியிடுவதற்கு எல்லா விதமான உதவிகளையும் எல்லா விதமான கொடுமைகளையும் சந்திச்சு முடித்து கொடுத்த என்னுடைய அன்புக்குரிய நண்பர் பொன்சி அவர்களுக்கு நான் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் ரெண்டே மூணு விஷயம்தான். ஒன்று, நான் பிறப்பால் கிறிஸ்தவன், சிஎஸ்ஐ கிறிஸ்டின். நான் இந்த பாண்டியன் கூட்டத்துக்கு போனோம்னு சொல்றோம்ல, அதுல எல்லாரும் ஆளுக்கு ஒரு கருத்து சொன்னாங்க. அதுல முத்தாய்ப்பு என்னன்னு சொன்னா, அந்த கூட்டத்துல என்ன பேசுறாருலாம் எனக்கு தெரியாது. திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு, உலகத்தின் பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்க்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த இந்த புனிதமான நன்னாளில் கால்படி நெல்லை கூலி உயர்வு கேட்டதற்காக 44 தாழ்த்தப்பட்ட மக்களை உயிரோடு எரித்து கொன்று விட்டார்கள். இந்த கொடுமையை இனி ஒரு பொழுதும் இந்த மண்ணில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அனுமதிக்காது என்று பேசினார். அது வரைக்கும் அவர் என்ன பேசினார் எனக்கு தெரியாது. அந்த கர்த்தர்னு சொன்ன உடனே என் காது திறந்துருச்சு.
அப்போ அந்த சம்பவம் எனக்கு புரியுது. உடனே அப்போ நான் என்ன நினைச்சேன்னா, அண்ணா தானே முதலமைச்சராக இருக்காரு, அண்ணா முதலமைச்சராக இருக்கும்போது இந்த கொடுமை நடக்க இது தவறு அப்படின்னு சொன்னோடனே என் உடம்பெல்லாம் ரத்தமெல்லாம் சிலுத்துச்சு. அப்போ நான் முடிவு எடுத்தேன், இனிமே நம்ம சேர வேண்டிய கட்சி கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்லி. என் நண்பர் கூட்டிகிட்டு போகும்போது நான் திமுக. அப்போ கூட்டம் முடிஞ்ச உடனே பாரதி யாருன்னா நல்லக்கனுடைய மைத்துனர், தோழர் நல்லக்கனுடைய ஒய்ஃபுடைய தம்பி. அவன் வந்து டே அப்பாத்துரை வாடான்னா, டே பாரதி நான் இனிமே கம்யூனிஸ்ட் அப்படின்னா. ஏன்னா நாங்கள் போட்ட சண்டையெல்லாம் சொல்லிட்டாரு. அவனுக்கு ஒத்துக்கிட முடியல, ஏன்னா அவனை எல்லாரும் அவன் பேச கேட்பாங்க. அப்புறம் சொன்ன உடனே அதுலேருந்து தான் நான் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய உணர்வு வந்து. அப்போ வந்து சொன்ன மாதிரி எங்கள் ரூமில் எல்லா கட்சிக்காரங்களும் இருந்தாங்க. DMK, Congress, CPM, CPI, CPI ML, Dravida Kazhagam, இத்தனை குறிப்பு இருந்துச்சு. எல்லா கடுக்கும் கருத்து நடக்கும். அப்போ எனக்கு வந்து ஆரம்பத்தில் எம்எல் தான் பிடிச்சது. அதுக்கு அடிப்படையான காரணம், அப்போ காலேஜில் படிக்கிறதுக்கு புத்தகம் கொடுக்கும்போது என்னை குறி வச்சு என்கிட்ட வந்து இலங்கை எழுத்தாளர் கணேசலிங்கத்தினுடைய செவ்வான நாவல் கொடுத்தாங்க. அது வந்து இந்த இடதுசாரி தீவிரவாத கருத்து உள்ளது நாவல். அது எனக்கு ரொம்ப உள்ளத்தை பாதிச்சு. இது ஒரு கட்டம். அதன் பிறகு நான் மாணவர் இயக்கத்தில் 1970ஆம் ஆண்டு நெல்லை மாவட்ட மாணவர் மன்ற தலைவராக என்னை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த கூட்டத்துக்கு போகும்போது எனக்கெல்லாம் அறகுறையான வித்தியாசம் உண்டு. அந்த மகாநாட்டில் KTK Thangamani, தாப்பாண்டியன், பேராசிரியர் வானமாமலை, வைக்கிலன் சண்முகம் எல்லாரும் இருந்தாங்க. அதில் எல்லாரும் பேசிட்டு மத்தியானத்துக்கு மேலே புது பொறுப்பாளர்கள் தேர்வுன்னு சொன்னாங்க. முத முத தலைவர் எம் அப்பாத்துரை 2ஆம் ஆண்டு வஉசி கல்லூரி அறிவிச்சாங்க. அதை அறிவித்த உடனே எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு. ஏன்னா வீட்டுக்கு போக முடியாத அப்படின்ட்டு. அப்போ நான் வந்துட்டு என்ன வர மாட்டேன்னு சொல்லிட்டேன். அவங்க பிடிச்சி கொண்டு வச்சாங்க. இந்த பக்கம் எங்கள் மாவட்ட கம்யூனிஸ்ட் கட்சி செயலர் VS Gandhi, இந்த பக்கம் KTK Thangamani, நடுமத்தில உட்கார வச்சாங்க. என் கை கிடுக்கிடுன்னு ஆடிச்சு. தோழர் KTK Thangamani என் கையை பிடிச்சிக்கிட்டு, தோழர் அப்பாத்துரை, இது துப்பாக்கி பிடிக்க வேண்டிய கட்சி, ஆடக்கூடாது அப்படின்னாரு. அப்புறம் சொல்ல வச்சுக்கிட்டேன். அப்புறம் பேசுங்கன்னாங்க. நான் பழையதுக்கு திமுக இல்ல, அன்பார்ந்த கழக தோழர்களே அப்படின்னேன். அதுக்கு அப்புறம் சுத்திச்சு கட்சி அன்பார்ந்த தோழர்களே அப்படின்னேன். இது ஒண்ணு. அப்புறம் முடிச்சுட்டு 71ல டிகிரி முடித்தேன். 72ல நான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் உறுப்பினராக சேர்ந்தேன். எங்க அப்பா ஊர் தூத்துக்குடி பக்கம், எங்க அம்மா ஊர் திருச்செந்தூர் பக்கம். அது நஞ்சை, இது புஞ்சை. எங்க அம்மா எங்க அப்பா ஊர்ல இருக்காது. அதனால எங்க அம்மா நாங்கெல்லாம் பிறந்து எங்க அம்மா வீட்டில் தான். அப்ப அங்க சேர்ந்த உடனே அந்த மகா நாட்டில் செயலாளர் தேர்ந்தெடுத்தாச்சு, உதவி செயலாளர். உதவி செயலாளருக்கு என்ன ப்ரப்போஸ் பண்ணிட்டாங்க. என்ன எழுத்து ஒரு மூத்த தோழர் போட்டி போட்டார். அவர் சின்ன பையன், ஒத்துக்கிட மாட்டாங்க அப்படின்னாரு. அவருக்கு 2 ஓட்டு, எனக்கு 13 ஓட்டு. நான் ஜெயிச்சிட்டேன்.
அப்போ 72ல மிகப்பெரிய விவசாய போராட்டம், துப்பாக்கிச்சூடு, 17 பேர் செத்தாங்க. அந்த போராட்டத்துக்கு திருச்செந்தூர் தாலுகாவில் நடைபெற்ற மறியலுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் தலைமை. அப்ப இந்திரா காங்கிரஸ் தான் சிண்டிகேட்ல காமராஜர்லாம் ஆதரிக்கல, மற்ற எந்த கட்சியும் ஆதரிக்கல, இந்திரா காங்கிரஸும் சிபிஐ அந்த போராட்டம். அப்ப வந்து தியாகி பெஞ்சமின் அப்படின்னு சொல்லி பெரிய தியாகி, அவர் இந்திரா காங்கிரஸ் தலைமை. நாங்கள் 2 பேரும் மறியல் பண்ணி அரெஸ்ட் பண்ணியாச்சு. அவரு இடையில எனக்கு உடம்பு சரியில்லைன்னு போயிட்டார். 42 நாள் பாளையங்கோட்டை சிறைச்சாலையில் நான் இருந்தேன். அப்பொழுது போராட்ட கைதி ஒரு 2200 பேர், தண்டனை கைதி ஒரு 2500 பேர் ஜெயிலுக்கு உள்ள, உள் ஜெயிலில், நாங்கள் வெளியே குவாரண்டைன். அந்த குவாரண்டைன்ல தான் கலைஞர் பாம்புக்கு பள்ளிக்கு மல்லியில் நடந்து பாட்டு படிப்பாங்கல்ல, அந்த ஜெயிலு. அப்போ இந்த போராட்ட கைதிகள்லாம் உள்ள இருக்கணும்னு சொன்னா அதுல கல்வெட்டு வச்சிருக்காங்க, கலைஞர் இருந்த சிறை அப்படின்னு போட்டு. அந்த கல்வெட்டை உடைக்கணும்னு சொல்லி பெரிய போராட்டம் பண்ணுவாங்க. அதனால 40 போலீஸ் 24 மணி நேரம் துப்பாக்கியோட நிற்பாங்க. இது ஒரு பக்கம். அப்போ இந்த அங்க ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அது கம்யூனிஸ்ட் முறை, ஒவ்வொரு பொறுப்பாக போடுவாங்க. உணவு கமிட்டி, பத்திரிகை கமிட்டி, சுகாதார கமிட்டி போடுவாங்க. அப்படி அந்த போர்க்குளத்தை நாங்களும் சாய்க்கணும்னா எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் கமிட்டி போட்டாங்க. அதுல உணவு கமிட்டியில நானும் SKTR Ramachandran, முன்னாள் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர், காங்கிரஸ் கட்சியுடைய மகப்பெரும் தலைவர், சிறந்த பேச்சாளர், அவரையும் என்னையும் கொண்டு உணவு கமிட்டியில போட்டாங்க. அப்போ இந்த 2200 கைதிகளுக்கும் அங்க, அதாவது வெளியே உள்ள கொடுமை விட அங்க ஜெயிலுக்குள்ள கொடுமை பயங்கர கொடுமை, பயங்கர கொள்ளை. அந்த அந்த உணவுல களவுமாங்க. அதனால நிலை அந்த அளந்து கொடுக்கணும். அதுக்கு நாங்கள் போவோம். அப்ப நான் எப்பனாலும் உள்ள போயிட்டு வரலாம். அப்படிப்பட்ட நிலையில் தான் அந்த ஜெயிலுக்குள்ள அப்பாத்துரை யாருன்னா தெரியும். அப்ப நக்சலைட் கைதிகள், கிருஷ்ணபிள்ளை 5 பேர் தூக்கு கைதி, தூக்கு தண்டனை கைதி. அவங்க எப்படியோ அப்பாத்துரைன்னு ஒரு மாணவர் தலைவர் உள்ள வந்துக்காரா, அவர் தெரிஞ்சு போச்சு. நான் எப்படியாவது உள்ள போயிட்டு தெரிஞ்சுன்னா அந்த அந்த தூக்கு கைதி இருக்கக்கூடிய கண்டம் பிளாக்ல இருந்து கோஷம் போடுவாங்க, காம்ரேட் அப்பாத்துரை ஜிந்தாபாத். ஜெயிலே குலுங்கும். அப்ப ஜெயிலர் வந்து எங்க சொந்தக்காரரு இருக்காரு, அவர் ஊருக்காரர், சமாதானத்துக்காரரு, எங்க சித்தப்பா கலெக்டர் IAS வந்திருக்காரு. அவர் சொன்னாரு, மருமகனே உங்களால என் வேலை காலியாயிரு போலுக்கு, அந்த கோஷம் போட வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்னாரு. அதை எப்படி செய்யறது? அப்போ தூத்துக்குடி வரலாற்றுல KVK சாமி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்தாபக தலைவர்ல ஒருத்தர், 1949 செப்டம்பர் 16ஆம் தேதி ராபின்சன் பூங்காவில் நடந்த அந்த கூட்டத்துல அவர் பேர் 3வது பேர் KVK சாமி. அவரு கொலை வழக்குல திட்டமிட்டு அன்னைக்கு கம்யூனிஸ்டுகளுக்கும் கிராம முன்னேற்ற கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் மீது இந்த வழக்கு போட்டாங்க. அதுல தூக்கு தண்டனைக்கு போய் தண்டனை குறைஞ்சி இருந்த தோழர் ராமநாதன் அவரு அங்க இருந்தார்.
அவர் எப்படியோ என்ன கண்டுபிடிச்சிட்டாரு. அவர் மூலமா அவங்ககிட்ட பேசி அதுக்கப்புறம் அதை நிறுத்தினாங்க. அந்த கோஷம் கிடையாது. நான் ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், அந்த சிறைச்சாலைக்குள்ள இருக்கக்கூடிய கைதிகளுக்கெல்லாம் அந்த 2500 பேருக்கும் அப்பாத்துரைன்னு ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு தெரியும்னா, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நைட்ல நாங்க படுக்க படுக்க முடியாது. படுக்குன்னா ஒரு 800 பேர் தான் படுக்க முடியும். நாங்கள் 1800 பேர் இருக்கோம். நாங்கள் ஒரு 800 பேர் உள்ள போய் கலா மன்றத்தில் படுக்கோம். அப்போ அந்த தண்டனை கைதிகள் எல்லாம் இந்த அப்பாத்துரையை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு இவங்ககிட்ட சொல்லுவாங்க கோரிக்கை. அவர் காமிக் வார்டன். நைட்ல நான் போன பிறகு எனக்கு அந்த காமிக் வார்டனுடைய ட்ரெஸ்ஸை கொடுத்து ஒவ்வொரு பிளாக்குக்காக கூட்டிட்டு போவாங்க. ஒவ்வொரு ரூம்லையும் 8 பேர் 10 பேர் இருப்பாங்க. நான் அந்த கையை அப்படி நீட்டுவேன், இந்த கையை முத்தம் கொடுப்பாங்க. அப்படி 15 ரூம் இருக்கும். மறுநாள் காலையில நான் எந்த பிளாக்குக்கு போனால் அந்த பிளாக்ல இருந்து எனக்கு ஒரு காப்பி வரும். எப்படி சோத்துக்குள்ள மறைச்சு வச்சு கொண்டு வருவாங்க. அந்த காப்பியை என்கிட்ட வாங்கி குடிக்கிறதுக்கு ஒரு 100 பேர் போட்டி போடுவாங்க ஒரு மடக்கு. நான் எம்எல்ஏ இருந்திருக்கிறேன், எம்பியா இருந்திருக்கிறேன், என் வாழ்நாளில் உலகத்திலையும் பல நாடுகளுக்கு போயிருக்கேன். அப்படி ஒரு காப்பி நான் இது வரைக்கும் குடிச்சது கிடையாது. ஏன்னா அங்க நிறைய மாடு உண்டு, சுத்தமான பாலை காய்ச்சி அதுல காப்பி போட்டு கொண்டு தருவாங்க. அப்புறம் வந்து பெருந்தலைவர் காமராஜர் வந்தாரு, கல்யாண சுந்தர் வந்தாரு. 42 நாள் கழிச்சு விடுதலையாகி வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்த உடனே முத கோரிக்கை, நீ வந்து மெட்ராஸுக்கு போ அப்படின்னா எங்கள் சொந்தக்காரங்க வந்திருந்தாங்க. அவங்க எங்கள் அம்மாவை கன்வின்ஸ் பண்ணி, கடவுளா கட்சியில் சேர்ந்துட்டா கர்த்தர் நம்ம குடும்பத்தை தண்டிச்சு விடுவாரு, அதனால நாங்கள் அவரை கூட்டிட்டு போய் மெட்ராஸ்ல வேலை வாங்கி கொடுக்கணும்னு கூட்டிட்டு வந்தாங்க. அன்னைக்கு தான் தோழர் பாலதண்டாயுதத்துடைய மரணம். நான் திருச்செந்தூர் வேலை கட்சியில இந்த மாதிரி நான் மெட்ராஸ் போகணும்னா தோழ ஒத்துக்கிடல. நைட்டு கூட்டம் முடிஞ்சு காலையில் வரும்போது பாலதண்டாயுதம் இறந்து விட்டார் செய்தி வந்தது. எங்கள் அப்பா, நான் எங்கள் ஊரில் கட்சிகளை வச்சேன், எங்கள் அப்பாவும் என் கட்சியில் சேர்ந்தார். எங்கள் அப்பாவிட்டே பேசி எங்கள் அப்பாவே நான் கம்யூனிஸ்ட் கட்சியில் மெம்பர் ஆக்குறேன். அவர் கட்சியில் இப்போ அவர் எங்கள் சாகர வரைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சி நேசிப்பார். ஆனால் இங்கே எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு அதை ஒத்துக்கிடல. அதுக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. எங்கள் ஊரில் ஒரு மர்டர், அந்த மர்டர் கேஸில் நான் அக்யூஸ்டா சேர்த்தாங்க, 6வது அக்யூஸ்டா. இந்த சம்பவங்கள் எல்லாம் என்னை வந்து சென்னைக்கு போக வேண்டிய நிர்பந்தத்தை உருவாக்குச்சு. சென்னைக்கு வந்தேன். சொன்னார்களா, கர்த்தர் கூட்டத்துக்கெல்லாம் கூட்டு எங்கள் வீட்டில் எல்லாரும் அலிலியா தான் போடுவாங்க. என்ன எல்லாரும் சொல்லுவாங்க, நீ கர்த்தர் கட்சியில் சேர்ந்துட்ட, கர்த்தர் உன்னோட சேர்ந்து என்ன தண்டிப்பான்னு சொல்லுவாங்க. ஒன்றும் தண்டிக்க வேண்டாம் நீங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த கூட்டத்துக்கு போகும்போது அந்த தாளில் நான் எழுதி போட்டேன், தின்ன சோறு செமிக்காத கூட்டமெல்லாம் இந்த கூட்டத்தில் வந்து காட்டு குப்பாடு போடுன்னு எழுதி போட்டேன். நான் முதல் கட்டத்துல நான் பேர் போடல. ரெண்டாவது கூட்டத்துல ஒரு வசனத்தை எழுதி அப்பாத்துரை 20 காலத்தி ஸ்ட்ரீட் வேப்பேரி மெட்ராஸ் 7 போட்டுட்டேன். அதுக்கு பிறகு தான் அந்த டிஜிஎஸ் தினகரன் கூட்டிட்டு போனாங்க.
அவர் தம்பி அப்படி இப்படின்னு சொன்னார். அண்ணன், நான் வந்து கர்த்தர் என்கிட்ட பேசட்டும், நான் கர்த்தர்கிட்ட 3 கேள்வியை கேட்பேன், அதுக்கு பதில் சொன்னா கர்த்தரை ஏற்றுக்கிடுவேன், இல்லை ஏற்றுக்கிட மாட்டேன் அப்படின்னா. அப்புறம் அவர் இல்லை தம்பி, நீ ஜீவன் கர்த்தருடைய பிள்ளையாக இருக்கிறபடியால் கர்த்தரை உனக்கு அந்த நாளை நான் ரொம்ப ஆவலோடு இருக்கிறேன், கர்த்தர் என்கிட்ட பேசினார், நான் கர்த்தர்கிட்ட 3 கேள்வி கேட்பேன்னு சொல்லி விட்டுட்டேன். வேற எங்கள் வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்லி நான் வெளியேறி போயிட்டேன் நான். அப்புறமா சென்னையில் பல இடங்களில் நான் இருந்திருக்கிறேன். அந்த நேரத்தில் தான் எங்களுடைய நெல்லை மாவட்ட கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் தோழர் VS Gandhi அவர் சென்னைக்கு வரும்பொழுது எனக்கு ஒரு போஸ்ட் கார்டு போடுவார். அதுக்கு மட்டும் நான் ஒரு நண்பர் விட்ட பிடிச்சி வச்சு அந்த போஸ்ட் கார்டு தான் வரும், ஏன்னா இவங்க கிழிச்சு போட்டுருவாங்க. அப்படி வந்திருக்கும் போது தான் சென்னையில் வந்து என்னை சந்திக்க சொன்னார். அவர் என்னை தோழர் மாணிக்கத்திட்ட அறிமுகப்படுத்தினார். அப்போ தோழர் மாணிக்க சொன்னார், அப்பா துறை நான் தேசிய கவுன்சில் கூடத்துக்கு போகிறேன், போயிட்டு வந்து 10 நாள் கழிச்சு நீங்கள் வந்து என்னை பாருன்னு சொன்னார். அப்புறம் நான் வந்து பார்த்தேன், விவரம்லாம் கேட்டார். அதுக்கு முன்னால் 1970 திருச்சியில் நடந்த மாணவர் மன்ற மகாநாட்டில் ஒரு பிரச்சனை, அதை தீர்ப்பதற்கு தோழர் கல்யாண சுந்தரம், பாலதண்டாயுதம், மாணிக்கம் அவங்கெல்லாம் வரும்போது மாணிக்கம் என்னை கூப்பிட்டு வச்சு பேசினார். அதுலேருந்து எனக்கு பழக்கம். அப்போ சொன்ன உடனே அவர் சொன்னார், சரி அப்படின்னு சொல்லிட்டு 10 நாள் கழிச்சு போனேன். இந்த 10 நாளுக்கு இடையில தான் நான் அதுக்கு முன்னாலேவே நான் தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் குரூப் 3rd and 4th pass பண்ணியிருந்தேன். அதே மாதிரி என்னை சந்தித்த உடனே தோழர் மாணிக்கம், தோழர் சி சுப்பிரமணியம், வங்கி ஊழியர் சங்கத்துடைய ஒப்பற்ற தலைவர், பொதுச் செயலாளர், அவரை அறிமுகப்படுத்தி அப்பாத்துறைக்கு இந்த பேங்க் எக்ஸாம் எழுதுறதுக்கு உதவி பண்ணி பாருனாரு. அவர் எனக்கு ட்ரைனிங் கொடுத்து தான் Indian Overseas Bank and Canara Bank ரெண்டுக்கும் எக்ஸாம் எழுதினேன். அதில் ஐஓபியில் பாஸ் பண்ணினேன். அப்போ இந்த மாணிக்கம் வர போகிறதுக்கு முன்னாலே எனக்கு ஆர்டர் வந்துருச்சு. ஆர்டர் வந்தவுடனே வேலைக்கு போகிறதா வேண்டாமா அப்படின்னு ஒரு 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 வாரம் போராட்டம். கடைசியில் முடிவெடுத்தேன், புரட்சிக்கு போகிறதுன்னு முடிவு எடுத்துட்டு போய் மாணிக்கத்தை பார்க்கறதுக்கு போகிறதுக்கு முன்னால் அவர்கிட்ட கேட்காமலே நான் வந்து ரிசிக்னேஷன் எழுதி கொடுத்து போனேன். சொன்னார் தோழர் மாணிக்கம், அப்பா துறை அவசரப்பட்டுட்டீங்க அப்படின்னாரு. சரி பரவாயில்ல, முழு நேர ஊழியர்னு சொல்லி எனக்கு ஆவடி அம்பத்தூர் ஏரியாவில் நான் தொழிற்சங்க பணியில் தோழர் தாப்பாண்டியன் கூட இருந்தேன். அப்போ கடுமையான வறட்சி. அப்போ வந்து எனக்கு மஞ்சக்காமலை வந்துருச்சு. இசபெல்லா நர்சிங் ஹோமில் என்னை சேர்த்துட்டாங்க. அப்போ தோழர் கணேசன் மிகப்பெரிய டாக்டர், அப்படி பேஷண்ட்டு நான் இசபெல்லா நர்சிங் ஹோமில் மயிலாப்பூரில். அவர் மறுநாள் காலையில் என்ன பார்க்க வந்தார். அவர் கூட பெரிய பட்டாளம் வந்துச்சு. அப்போ அவர் எல்லாத்தையும் பார்த்து சொன்னார், he is my brave son, he satisfied his entire life for the human society அப்படின்னு என்னை அறிமுகப்படுத்தினார். எல்லாரும் என்னை முறைச்சி முறைச்சி பார்த்தாங்க.
மறுநாள்ல இருந்து எனக்கு, அதாவது நான் அந்த வார்டுக்கே செல்ல பிள்ளை. எல்லாரும் என்னை வந்து பார்ப்பாங்க, சாப்பாடுலாம் தருவாங்க, வச்சாங்க. அங்கே ஒரு அக்கா, அது நன்ஸ், அவங்க நடத்தின அந்த மருத்துவமனை, அவங்க வந்து தம்பி நீங்கள் ஏன் கம்யூனிஸ்ட் ஆனீங்கன்னு கேட்டாங்க. அக்கா நீங்கள் ஏன் நன்ஸாக வந்தீங்கன்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நான் காலேஜில் படிக்கும்போது ஒருத்தர் லவ் பண்ணேன், அவர் நாயர், நான் ஈழவா, அந்த ஜாதியை சொல்லி அவர் என்னை கல்யாணம் முடிக்கல, ஆகவே நன்ஸா வந்து சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அந்த கொடுமை இன்மை யாருக்கும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் கம்யூனிஸ்ட் அப்படின்னு. அப்புறம் எங்கள் மாணிக்க வந்து எங்கள் அப்பாவுக்கு எழுதி போட்டார். எங்கள் அப்பா வந்து என்னை ஊர் கூட்டிகிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் தான் அந்த தூத்துக்குடி எங்கள் ஊரில் நடந்த சம்பவம் அதையெல்லாம் முடிச்சு வந்து படி தூத்துக்குடி வட்டார செயலாளர், மாவட்ட குழு உறுப்பினர், நிர்வாக குழு உறுப்பினர், மாவட்ட உதவி செயலாளர் எல்லா பதவியும் வந்தாச்சு. ஓட்டப்பிடாரம் தொகுதியில் இதுக்கு மத்தியில் நான் சென்னையில் இருக்கும்போது என்னுடைய மாவட்டத்தை சேர்ந்தவர், விளாத்திக்குளத்தை சேர்ந்தவர், அவங்க ஊர் பக்கத்து ஊருக்காரரு, விளாத்திக்குளத்துக்காரரு சுப்பிரமணியம், அவர் எம்ப்ளாய்மெண்ட்ல வேலை பார்த்தார். அவர்கிட்ட நான் போவேன். அவர் சொன்னார், தம்பி அப்பாத்துரை, நீங்க இந்துன்னு கன்வெர்ட் ஆயிருங்க, நீங்க தலித் ஆயிருவீங்க, இப்போ நீங்க பிசி அப்படின்னாரு. அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டேன். காஞ்சி காமகோடி கோயிலில் போய் அங்கே திருக்குறள் பாருங்க, நான் இந்த மாதிரி இந்து மதத்தில் சேரணும் எழுதி கொடு, அவனை இந்துன்னு தந்துருவாங்க, அதை கொண்டு கெசட் நோட்டிஃபிகேஷனில் போட்டுரு, நீ இந்துவா மாறிடுவேன்னாரு. அதே மாதிரி போது, ஐயா நான் தமிழ் கடவுள் முருகன் மீது ஆறாது பற்றுடையவன், ஆகவே நான் மீண்டும் தாய் மதத்தில் சேர விரும்பும் எழுதி கொடுத்தேன். அவன் இந்த பேர்ல, ஏன்னா அப்பா தர காமன் நேம், எங்க அப்பா பேர் முத்து. அதுல என்ன விஷயம்னா, எங்க அப்பா பேர் வந்து கிறிஸ்டின் பேர் வேற, சர்டிபிகேட் என்ன மாத்தி விட்டாங்க. அது எனக்கு ஈஸியா போச்சு. அதனால ரெண்டையும் போட்டு அதே பேர்ல உட்காந்துட்டேன். ஆனால் நான் கம்யூனிஸ்ட் சர்டிஃபிகேட் வாங்க முடியாது. எங்க உறவினர்கள், எங்க பெரிய தாத்தா 150 வருஷத்துக்கு முன்னால சென்னையில பென்னி கம்பெனில ஹெட்லார், is the first Indian, first Tamilan. அதனால ரொம்ப தீவிரமான கர்த்தர் மக்கள் அவங்கெல்லாம். அவங்களுடைய சர்டிஃபிகேட் எங்க எப்பவுமே எங்க தம்பி மக்கள்லாம் எஃப்சி தான் இருக்கும், இந்தியன் கிறிஸ்டின் தான் இருக்கும், ஃபார்வேர்டு கம்யூனிட்டி. அதனால அந்த இதை வச்சு அவங்க விட்டு அட்ரஸ் கொடுத்து நான் எஸ்சின்னு வாங்க முடியாது, வாங்கவும் முடியல. எங்கச்சி தான் இருக்காரு, வாங்க முடியல. அப்புறமா அவர் கொடுத்ததை வச்சுட்டு நான் அப்படியே வச்சுட்டேன். இங்கே போன உடனே இங்கே ஒரு தெரிஞ்ச பையன், அண்ணா நானும் மரணம் பண்ணேன், அதை கொடுக்கணும்னா அந்த சர்டிஃபிகேட் அப்படியே என் gazette notification, degree certificate, convocation certificate எல்லாத்தையும் ஒரு ஃபைல் எடுத்து தூக்கி கொடுத்துட்டேன். 80ல தோழர் முத்தரசன் தெரியும், 80 சட்டமன்ற தொகுதியில சிபிஐக்கு கொடுத்தது ராஜபாளையம் தொகுதி.
ஓட்டப்பிடாரம் கொடுத்தது ஃபார்வர்ட் பிளாக்குக்கு. அப்ப ஆண்டித்தேவரும் தோழர் மாணிக்கம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. எங்களுக்கு ஓட்டப்பிடாரம், அவங்களுக்கு ராஜபாளையம். அப்ப ஓட்டப்பிடாரம் ஊர்ல அந்த ஊருக்கார ஒரு தோழர் வாத்தியார், அவரை கேண்டிடேட்னு கட்சியில முடிவு பண்ணிட்டாங்க. அவரு என்ன சொல்லிட்டாரு, நம்ம கட்சி ஜெயிக்காது, தோத்து போகும், இந்த வாத்தியாரா இருக்கேன், குடிக்கிற கட்சி இல்லாம போயிடும் அப்படின்னு நிற்க மாட்டேன்ட்டாரு. எங்களுக்கு வேட்பாளர் பிரச்சனை வந்தாச்சு. அப்ப நான் மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர். எங்கள் மாவட்டத்தில் VS Gandhi phone பண்ணி, நாங்கள் 3 பேர் நிர்வாக குழு, எப்போ 3 பேரும் உடனே ஒரு கார் எடுத்துட்டு வாங்க, வரும்போது உங்க பகுதியில யாராவது தலித்து தோழர்கள் SLC வரைக்கும் படிச்சவங்க இருக்காங்களான்னு பார்த்துட்டு வாங்கப்பான்னாரு. நாங்கள் ஒரு தோழர் நினைச்சிட்டு போனோம். அங்கே போய் உட்கார்ந்து எல்லாம் கூட்டம் போட்டு நாங்கள் ஒரு 8 பேர் மாவட்ட குழு உட்கார்ந்து வேட்பாளர் பற்றி 7 பேரும் என் பேர் சொல்லிவிட்டாங்க. சொல்லி முடிச்ச பிறகு தான் கருத்து வந்து அப்பா தோட கிறிஸ்டின் போட்ட முடியாது அப்படின்ட்டாங்க. இப்படி ஒரு சிக்கல் வந்துச்சு. அப்ப எங்க மாவட்டத்துல தான் கேட்டார், அப்பா துறை நீ என்னவோ செஞ்சேன்னு சொல்லி அப்பா அதை வச்சிருக்கேன்னு கேட்டாரு. நான் இந்த மாதிரி எனக்கு வேண்டிய நண்பன் கேட்டான், என் ஃபைலையே தூக்கி கொடுத்துட்டேன் அப்படின்னேன். அவரு கங்கை கொண்டான், திருநெல்வேலி பக்கம் கங்கை கொண்டான் அந்த ஊருக்காரரு. ராத்திரி 12 மணிக்கு ஒரு தட்டி எழுப்பி அந்த ஃபைலை வாங்கிட்டு மறுநாள் காலையில் ஞாயிற்றுக்கிழமை தாசில்தாருக்கு ஒன்று காட்டினா எல்லாம் கரெக்டாக இருக்கு. அவங்க ஊர்ல வெவ்வேறு ஜாதியில 3 பேரை கூட்டிட்டு வாங்க, அவங்ககிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கி நான் இந்துன்னு தர சொன்னார். மறுநாள் வாங்கினாரு. அதுக்கு மறுநாள் மாவட்ட குழுல நான் ஏகமனதாக வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டேன். நான் நாமினேஷன் போட்டேன். அவர் என்னை ஏற்று சொல்ற, நான் ஜெயிச்சாலும் என் தம்பி ஜெயிச்சாலும் சொன்னாலும் சரி, அப்படித்தான் நான் எம்எல்ஏ ஆனவன். நான் எம்எல்ஏ பற்றி சிந்திச்சவனும் கிடையாது, அதற்கான வாய்ப்புகளும் கிடையாது. நான் சொல்லியிருந்தேன். ஒன்றுல இங்கே உங்களுக்கு எல்லாருக்கும் சிற்றுண்டிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு. தயவு செய்து எல்லாரும் சாப்பிட்டு மேலே மேடையில் ஏற்பாடு பண்ணியிருக்கு மாடியில். இந்த புத்தகம் என்னுடைய அருமை சகோதரருக்காக வேடியப்பன் அவர்கள் அவருடைய கடுமையான முயற்சியிலையும் அந்த இங்கே அந்த புத்தகத்துடைய விலை 250.
நான் சொல்லாம இல்ல, நான் சொல்லிக்கிறேன்னு சொல்ல
ரைட் ரைட், இல்லை அவங்கள்ட்ட சொல்லி அதை நீங்கள் எல்லாரும் வாங்கிட்டு போன்னு தான் சொல்ல வர ஒன்றும் இல்லை. அதை மட்டும் என்ன சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, அந்த சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இல்ல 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 புக்கு ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் சொல்லியிருக்கீங்க. புக்ல எல்லாமே இருக்கு, படிச்சுக்கங்கன்னு சொல்லியிருக்கேன்.
அதனால அதே மாதிரி தோழர் முத்தரசு சொன்ன மாதிரி பாராளுமன்ற தேர்தலையும் பெரிய ஒன்றும் கிடையாது. வினாடி மிஷின் தான் நான் வந்து கேண்டிடேட். ஆனால் நான் 2004 மே 15ஆம் தேதி எம்பி, 2004 ஜூன் 30ஆம் தேதி நான் முடிவெடுத்தேன், இனி தேர்தலில் போட்டியிடுவது இல்லை என்று. தோழர் முத்தரசன் தான் வலியுறுத்தினவர், கடுமையாக வலியுறுத்தினவர், கேட்டீங்களா? அதனால அது ஒரு விஷயம். சட்டமன்றத்தில் ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதாவது ஒரு நாள் சட்டமன்றத்துல காவேரி நீர் பிரச்சனை வந்துருச்சு. அண்ணன் காவிரிப்பட்டினம் எம்எல்ஏ சமரசம் அவரு பேசினாரு, 74 திமுக தமிழகத்தை காட்டி கொடுத்து விட்டது, அதனால காவேரியில தண்ணி வரலன்னு பேசினாரு. அப்ப எனக்கு பக்கத்து சீட்டு அண்ணன் துரைமுருகன் அவர் எந்திரிச்சு கேட்டாரு, ஆமாப்பா நாங்க 74 காட்டி கொடுத்தோம் தண்ணி வரல, இப்ப நீங்க என்னப்பா கொடுத்தீங்கன்னு மைக்கை பிடிச்சிக்கிட்டு கூட்டியா கொடுத்தீங்கன்னு சொல்லி அவர் வாய்க்கில் பேசிட்டார். இது வெளியே தெரியாது, எங்களுக்கு தான் கேட்கும். அது சொன்ன உடனே இந்த ஆட்சியை விவசாயிக்கு விரோதமான ஆட்சின்னு அவரை பாணியில கடக்கணும்னு பேசிவிட்டார். உடனே அப்போ வந்து ஏசி கிடையாது சட்டமன்றத்தில், 97 தான் கலைஞர் தான் வச்சார், கண்ணெல்லாம் எரியும். அப்போ எம்ஜிஆருக்கு மட்டும் பக்கத்துல வசந்த மண்டபம்னு ஒன்று இருக்கும், அதில் போய் உட்காந்து கொடுவாரு. கலைஞர் காலையில 9 மணிக்கு வந்தாருன்னா 1:30 மணிக்கு முடிக்கிற வரைக்கும் இருப்பார். இடையில 2 முறை 3 முறை யூரின் பாஸ் பண்ண போவார். எம்ஜிஆரால் இருக்க முடியாது, அங்கே போய் உட்காந்துக்கிடுவார். அதனால இவர் பேசினா அங்கிருந்து மைக்கை வந்து பிடிச்சாரு. பிடிச்ச உடனே மாண்புமிகு உறுப்பினர் துரைமுருகன் என்னுடைய ஆட்சி விவசாய குடும்ப ஆட்சி பேசினாரு. நான் நடித்த விவசாய படத்தை போய் பாருங்கள், உங்களுடைய விவசாய கொள்கை என்று எனக்கு உங்களுக்கெல்லாம் தெரியினார். நான் ரொம்ப கேட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த மறுநாள் ஒரு தீர்மானத்தை, அப்புறம் 2 தீர்மானம் கொடுத்தான், கவனம் ஈர்ப்பு தீர்மானம் ஒத்தி பேசிட்டு, நேற்றைய தினம் இந்த மன்றத்தில் முப்பிறவிகின்ற தலைவர் தமிழக முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த விவசாய படத்தை பார்த்தால் அவருடைய விவசாய கொள்கை தெரியும் சொன்னார்கள். எனக்கு இப்பொழுது ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது, தமிழகத்திலே நடைபெறுகிற ஆட்சி மலைக்கள்ளனுடைய ஆட்சியா அல்லது மன்னாதி மன்னனுடைய ஆட்சியா என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி. அப்படியே எம்ஜிஆர் கண்ணாடி அப்படி காத்து அப்படியே முறைச்சு பார்த்தாரு. பார்த்துட்டு போய் உட்காந்துக்கிட்டு பீனை விட்டு அப்பாத்துட்டு கூட்டு வந்தாரு. அவருக்கு சார் சிஎம் கூட வாங்கினா போனேன். என்ன வணக்கம் என்ன அப்படின்னா, நான் எம்ஜிஆர் அண்ணன் தான் சொல்லுவேன், கலைஞர் தலைவர் தான் சொல்லுவேன் நான். அதனால அப்பாத்துரை நீ என்ன குடிக்கிற அப்படின்னாரு. அண்ணன் நீங்க நஞ்சு கொடுத்தாலும் நான் குடிப்பேன், என்ன உன்கிட்ட பேச முடியாது பாப்பான்ட்டார். உடனே எங்க சட்டமன்ற குழு தலைவர் அழகர்சாமி கூப்பிட்டு, தலைவரை தம்பியை கொஞ்சம் பார்த்து பேச சொல்லுங்க அப்படின்னா. அவர் என்கிட்ட வந்து காம்ரேடு சிஎம் வருத்தப்பட, தலைவரை நான் பேசினது தப்புன்னா நீங்க கட்சியில என்ன சென்சார் பண்ணுங்க. அவர் விவசாய படத்தை பார்த்தா விவசாய படத்தை தெரிஞ்சுனாரு, இது அவர் நடிச்ச படம் தானே, அதான் கேட்டேன். மறுநாள் எல்லா பேப்பர்லையும் தலையங்கம், தமிழகத்தில் நடைபெறுவது மலைக்கள்ளன் ஆட்சியா அல்லது மன்னாதி மன்னனுடைய ஆட்சியா, கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ அப்பாத்துரை கல்வி போட்டார். கேட்டீங்களா? அந்த மாதிரி அந்த இது இன்னும் 2-3 விஷயங்களை சொல்ல முடியும். நான் நேரம் குறைஞ்சு போச்சு. நாடாளுமன்றத்தில் சொன்னாங்க தமிழ கல்வி கட்டுன்னு சொல்லி. அது மட்டுமல்ல, 14வது பாராளுமன்றத்தில் இங்கிருந்து போன 40 எம்பிக்கள் 5-6 பேர் மினிஸ்டரா போயிட்டாங்க. மற்றவர்களில் அதிகமாக கேள்வி கேட்ட 5 எம்பிக்கள் நான் ஒரு ஆள்.
அதே மாதிரி நான் அந்த நடக்கிற டிபேட்ல கலந்து கொண்ட எம்பிக்கள்ல 4ல் ஒருவன் நான். 2 இந்திய பாராளுமன்ற வரலாற்றில் 14வது பாராளுமன்றத்துல 99% பாராளுமன்றத்தில் கலந்து கொண்டு முதல்வர் என்ற பதிவை ஏற்படுத்திய நான். ஒரே ஒரு நாள் தான் நான் பார்லிமெண்ட் போனேன். 99%. சோமநாத் சட்டர்ஜி எனக்கு ட்ரிபியூட் கொடுத்தார். அதே மாதிரி மக்கள் மன்றமாக இருந்தாலும் சட்டமன்றமாக இருந்தாலும் அதே மாதிரி பொதுக்கூட்டங்களை பற்றி பல விஷயங்கள்லாம் இருக்கு. நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் நான் அந்த புஸ்தகத்தை எழுதுனதுக்கு காரணமே இது போன்ற பல தகவல்களை நாம வருகிற சமுதாயத்துக்காக தெரிய வேண்டும் என்பதற்காக ரொம்ப கஷ்டப்பட்டு நம்முடைய அன்பு சகோதரர் வேட்டியப்பன் அவர்கள் என்னை கேட்டாங்க, நீங்க எப்படி கம்யூனிஸ்டாங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்ன உடனே அவர் இந்த கீழே வன்மணி அந்த கால்படி நெல் அப்படிங்கிறது அவரை உறுத்திச்சு. அப்படியே 2 நிமிஷம் அப்படியே நின்றுட்டே இருந்தாரு. அப்புறம் சொன்னாரு, சார் நான் அந்த புத்தகத்தை நானே போட்டுக்கிட்டார். அப்படிதான் இங்க நான் கொடுத்தேன். நான் அந்த மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அரசியல் நிலையில் இது போன்ற கருத்துக்கள் வேண்டும் என்று விரும்புகின்ற நல்லவர்களுடைய வேண்டுகோளை இணக்கி இந்த புத்தகத்தை நான் எழுதியிருக்கிறேன். இந்த புத்தகம் கீழே இருக்கு, 250 ரூபா, எல்லாரும் வாங்கி படிங்க, வாங்கிட்டு போங்க அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு தூரம் இருந்து பொறுமையாக இருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.